கம்பஹா மாவட்டத்தோட வத்துருகம பிரதேசத்துல இருக்கக்கூடிய வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்துக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அந்த தகவலை அடிப்படையா வச்சு திணைக்கள அதிகாரிகள் திடீர்னு சோதனை நடத்துறாங்க. அதிகாரிகள் ஒரு வீட்டை ஆய்வு செய்யற நேரம் சிறுத்தை தோலால செய்யப்பட்ட நிஜ சிறுத்தையை போல வடிவமைக்கப்பட்ட போலி சிறுத்தையை கண்டுபிடிக்கிறாங்க. அதே நேரம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணும் அதிகாரிகளால கைது செய்யப்படுறாங்க. சிறுத்தை தோலால செய்யப்பட்ட அந்த போலி சிறுத்தையோட குறித்த பெண் கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுறாங்க. விசாரணைகளுக்கு அப்புறமா அவங்களுக்கு பிணை வழங்கப்படுது. தொடர்ந்து சிறுத்தை போல இருக்கக்கூடிய அந்த பொருள் அல்லது பொம்மைன்னு கூட சொல்லலாம், அதை நிபுணர் பரிசோதனைக்காக தேசிய நூதன சாலைக்கு அனுப்புறதுக்காக நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்குது. இலங்கை சிறுத்தை அழிந்து வரும் உயிரினம். விலங்கினங்கள் மற்றும் தாவரங்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்படுது. ஆகவே அந்த விலங்கோட எந்த பகுதியையும் வச்சிருக்கிறது, விற்பனை செய்யறது, காட்சிப்படுத்துறது அல்லது கொண்டு போறது தண்டனைக்குரிய குற்றம் அப்படிங்கிறத நாட்டு மக்கள் அறிந்து வச்சிருக்க வேண்டியது அவசியம்.